ரொம்ப வருஷம் இருக்குங்க.
ரைட்டு.
ஆ கூத்தாண்டவர் கோயிலுக்கு பெயிண்டிங் பண்ணி ரொம்ப வருஷம் இருக்கும்.
இல்லை, அதான் நீங்கள் அமைச்சரை பார்த்து முறையிட்டிருக்கீங்களா உங்கள் அமைப்பு சார்பா?
ஆனால் வந்து அந்த பெயிண்டிங் வேலையே இப்போ கூட நான் லேட்டஸ்ட்டாக வந்து அங்கே போயிருந்தேன் போன மாதம். இந்த பணிகள்லாம் தொடங்கும் போதே வந்து போயிட்டு அங்கே கூத்தாண்டவர் கோயிலில் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்தோம். பட் அந்த கோயிலுக்கு பெயிண்ட் அடித்து பல வருஷங்கள் இருக்கும். அது பெயிண்டிங் ஒர்க் கூட பண்ணல. பட் அறநிலையத்துறை அதிகாரிகள்கிட்ட இதை வைக்கிறோம். ஓ இதை வந்து ஒரு பெருசாக யாரும் ஹைலைட் பண்ண மாட்டேங்கிறாங்க. உலக அளவில் இது ஒரு ஃபெமிலியரான ஃபெமிலியரான ஒரு எந்த கோயிலும் ஸ்பெசிஃபிக்காக வந்து இவ்வளோ அத்தனை ஆயிரம் இத்தனை லட்சம் திருநங்கைகள் கூடுற ஒரு கோயில் வந்து எங்கேயுமே இல்லை.
ஜேசி கிட்ட சொல்லியிருக்கு.
பட் வந்து தமிழ்நாட்டில் அதுவும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற கூவாகம் கோயில் தான் இத்தனாயிரம் மக்கள் திருநங்கைகள் கூடுற ஒரு கோயிலாக இருக்குது. உலகத்திலேயே கூட வந்து திருநங்கைகள் இவ்வளோ ஆயிரம் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கூடுற ஒரு கோயில் இல்லை. பட் இங்கே மட்டும்தான் அந்த கோயில் இருக்குது. அப்போ இந்த கோயிலுக்கு எவ்வளோ அவங்க முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதையும் அவங்க யோசிக்கணும்ல. பட் அது வந்து ஏன் வந்து இப்படி நிராகரிக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு புரியலை. இப்போ நாங்கள் எல்லா அரசியல் அமைப்புகள்கிட்டையும் வைக்கிறோம். மிஸ் கூவாகம் நடக்கிற ஸ்டேஜில் வர அரசியல் தலைவர்கள்கிட்டையும் எங்களோட கோரிக்கை ஒவ்வொரு வருஷம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். பட் ஆனால் அந்த கோயில் டெவலப்மெண்ட் அப்படிங்கும்போது வந்து அது டெவலப்மெண்ட்டாக ஆகலை இன்னும் இது வரைக்கும். நாங்கள் எப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி தான் இருக்குது. அந்த ஊர் வந்து கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னால் குடிசை வீடுகளாக இருந்தது,
லைட் இல்லாமல் இருந்து இப்போ லைட்டு நிறைய.
இப்போ எல்லாம் மெத்த இருக்கு.
எல்லாம் இன்றைக்கி கான்கிரீட் வீடுகளாக இருக்குது. அவ்வளோதான் அந்த ஊரோட வளர்ச்சி. சாலைகள் ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல. முதல்ல இருந்தது ஒத்தையடி சாலையாக இருந்தது, இப்போ கொஞ்சம் சாலை வசதிகள் இருக்குது. மற்றபடி வந்து சொல்லும்போது கோயிலோட வளர்ச்சி, அங்கே வர்ற மக்களுக்கு அடிப்படை இப்போ முதல் மாதிரியெல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து சாதா டைமில் கூட போகிறோம். இந்த பக்கம் நாங்கள் வந்தாலே ட்ராவல் பண்ணாலே விழுப்புரமோ சென்னையோ வரும்போது அவசிய திருநங்கைகள் கூத்தாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க மற்ற டைம்லையும். பட் அங்கே அந்த அதற்கான அடிப்படை வசதிகளே இல்லையே.
அங்கே தங்கறதுக்கு கூட ஆளு சாதாரண.
எந்த வசதியுமே இல்லை. தங்க.